பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்க்கும்போது இந்த கட்சி கண்டிப்பாக ஏதோ ஒன்று ஆக போகுது. எப்படி வந்து ஏடிஎம்கேவிலேருந்து நிறைய அணிகள் வந்து பிரிஞ்சு போச்சு, ஓபிஎஸ் அணின்னு பிரிஞ்சு போய், தினகரன் அணின்னு பிரிஞ்சு போய், தீபா அவங்கள வந்து கணக்கு சேர்த்த வேணாம், இருந்தாலும் வந்து தீபான்னு ஒரு அணி வந்து பிரிஞ்சு போயின்னு சொல்லிட்டு இந்த ஏடிஎம்கே கட்சியை வந்து மூணா நாலாக வந்து சுக்குநூறாக வந்து உடஞ்சி போய் இருக்கோ, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாமக அப்படின்ற அந்த ஒரு கட்சியும் வந்து ரெண்டாக வந்து பிளவுபட்டுருமோ அப்படின்ற வந்து ஒரு கேள்வி எல்லோருடைய மனதிலையும் வந்து எழும்ப ஆரம்பிக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்புமணி. ஸோ அன்புமணி அப்படின்ற இவர் ஒருவரால் தான் இந்த கட்சியில் இத்தனை குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உலா வந்துட்டுருக்கு. அப்படி அன்புமணி அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வரைக்கும் அந்த கட்சியுடைய தலைவர், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் யார் அப்படின்னா ராமதாஸ், அதாவது அன்புமணியுடைய தந்தை அவர்கள் தான் வந்து தலைவராக வந்து இருந்தார். இத்தனை நாள் வரைக்குமே இப்போது வரைக்குமே அவர் தான் வந்து இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அன்புமணி அவர்கள் வந்து முன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் தலைவராக இருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுங்க அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. அப்படி வந்து சொல்லும்போது அந்த இடத்துல ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இல்லைப்பா, நான் இருக்கிற வரைக்கும், என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நானே தலைவனாக இருப்பேன். நான் இந்த கட்சியில் இன்னும் வந்து நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வர விரும்புகிறேன். இந்த கட்சி என்னுடைய கண்ட்ரோலில், எனக்கு கீழே நீ இருந்து வேலை செஞ்சினா தான் அது வந்து நல்லாயிருக்கும். நீ வந்து செயல் தலைவராக இருந்திருக்க, நானே தலைவராக இருந்திருக்கேன், நான் கடைசி உயிர் போகிற வரைக்கும் நானே தலைவனாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. இந்த ஒரு வார்த்தை அன்புமணி அவர்களுக்கு வந்து பிடிக்கலை. நான் சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் பேச, அவர் ஒரு பக்கம் பேச, இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாறி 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 விமர்சனங்களை வச்சுருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கட்சியில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து நம்ம எந்த பக்கம் போகிறது, யார் வந்து நம்மளுக்கு வந்து தலைவர், இவர் ஐயாவா சின்ன ஐயாவா, யார் பக்கம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து குழம்பி போய் ஒரு ஆளாக அலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில், அதாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து யார் பக்கம் இருக்காங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எல்லோருமே வந்து அன்புமணி சார்பு இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி இவர் ஐயா பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக யாரும் வந்து இல்லை. அதாவது குறிப்பிட்டு சொன்னால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் வந்து சொல்லுவாங்க. ஒருத்தர் யார் அப்படின்னா சேலம் எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய ஐயா பக்கம் வந்துருக்காங்க. மற்ற எல்லாருமே அன்புமணி பக்கம் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, இணை தலைவர் நினைக்கிறேன், இணைத் தலைவரோ துணைத் தலைவரோ ஏதோ ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்து இவரை வந்து நியமனம் பண்ணுறாரு. யார்? அருள் அவர்களை வந்து நியமனம் பண்ணுறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த நியமனம் வந்து செல்லாது, கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து கூட நான் வந்து தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. எதுக்கு ஐயா அவர்கள் வந்து ஒரு போஸ்டிங் வந்து கொடுக்குறாரு, அந்த இடத்துல இல்லை அதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன், நீ கட்சியிலே வந்து கிடையாது, நீ அடிப்படை உறுப்பினர் பதவியில் கூட வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து எப்படி வந்து இப்படி அறிக்கை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் வந்து இந்த விஷயம் வந்து வச்சாலுமே, எதற்காக அன்புமணி அவர்கள் அருள் அவர்களை வந்து வெளியேற்றினார், எதற்காக இந்த விஷயத்தை வந்து செஞ்சார் அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட் 2 நாளைக்கு முன்னாடி என்ன ப்ரெஸ் மீட் அப்படின்னா, ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும்னு நாங்கள் வந்து ஆசைப்பட்றோம். இப்போது தலைவராக அவர் வந்து இருக்கிறாரு. அவர் கடைசி காலம் வரைக்கும் அவரே இருக்கட்டும், அவருக்கு கீழே இருந்து வேலை செய்யுங்க. நாங்கள் எல்லாருமே வந்து உங்கள் பின்னாடி நிற்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஃபஸ்ட்டு ஐயா இருக்கார், அவர் தான் வந்து கட்சியுடைய நிர்வாகி, அவர் தான் இந்த கட்சியை வந்து வழி நடத்துவார், அவர் தான் இந்த கட்சியை வந்து உருவாக்கணும். அவருக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே வந்து இருக்கணும். அவர் இல்லை அப்படின்றப்ப அவருக்கு பின்னாடி நீங்கள் நில்லுங்க, நாங்கள் உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறோம். அடிப்படை தொண்டனாக இருந்து கூட நான் உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறதுக்கு வந்து விருப்பப்படுறேன். நீங்கள் என்னை வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டாலுமே நான் இந்த கட்சிக்காக வந்து வெளியிலேருந்து உழைச்சிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அருள் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார். அந்த இதை வந்து பார்க்க முடியுது. அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். இந்த மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும், இவர் நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய பேச்சையும் வந்து கேட்டுட்டு தனக்குன்னு ஒரு மைண்ட் செட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் வந்து போட்டிருப்பார். அந்த வார்த்தை அன்புமணி தரப்புக்கு வந்து பிடிக்கல. அதனால் அன்புமணி தரப்புல வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, 12 மணி நேரம் கெடு வந்து கொடுத்து இந்த 12 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் அன்புமணியை மீட் பண்ணி அவர்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அருள் அவர்கள் 12 மணி நேரத்தில் அன்புமணி அவர்களை வந்து மீட் பண்ணி மன்னிப்பு வந்து கேட்காதனால தான் இன்றைக்கி அருள் அவர்களை அந்த போஸ்டிங்லேருந்து இறக்கியிருக்காங்க. நீங்கள் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில் கூட வந்து கிடையாது அப்படின்ற இந்த ஒரு அறிக்கையை பார்த்தீங்கன்னா நம்முடைய சின்னையா அவர்கள் வந்து வெளியிட்ட அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்குது அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து பொறுமை காக்கணும், எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து செய்கிறது அது வந்து நல்லதாக எனக்கு வந்து தோணலை. நீங்கள் ஒருவேளை ஐயாவை வந்து முன்னிலைப்படுத்தாமல் ஐயா அப்படின்ற அவருடைய அந்த ஒரு அடையாளத்தை மட்டும் ஜஸ்ட் ஒரு ஃப்ளக்ஸுக்காக மட்டும் வந்து வச்சுட்டு நீங்கள் ஐயாவை வந்து முன்னிலைப்படுத்தாமல், அதாவது பேருக்கு மட்டும் வந்து வச்சுட்டு அவருடைய கருத்து கொள்கையை அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவர் சொல்கிறத அவருக்கு கீழே வந்து இருந்து செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அடியை நீங்கள் வந்து வாங்க போகிறீங்களோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளது வரதான் செய்யுது. அண்ட் then அவர் தான் வந்து ஒரு தலைவர், அவர் தான் இந்த கட்சியை வந்து உருவாக்குனார். அவர் வந்து ஊர் ஊராக தெரு தெருவாக போயிட்டு கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டுருக்காரு. அவர் இல்லை அப்படின்னா நீங்களே வந்து கிடையாது, நீங்களே வந்து அரசியலுக்கு உள்ளே வரக்கூடிய ஒரு சரியான ஒரு ஆளாக வந்து கிடையாது. உங்களை ஒரு ஆளாக வந்து மாற்றி தான் இன்றைக்கி வந்து உள்ளே வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. உள்ளே வந்து கொண்டு வந்து நிறுத்தின அந்த ஒரு மனுஷனை இன்றைக்கி நான் தவறு செய்து விட்டேன், என்னுடைய மகனை நான் அரசியலுக்கு கொண்டு வந்து தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற நிலைக்கு கொண்டு வந்து விட்டது யார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சமாதானம் ஆயிடுவீங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்பு அப்படின்றது என்றைக்கா இருந்தாலும் வந்து விட்டு போக போகிறதில்ல. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பதிவு செய்யப்படுது, எல்லாமே வந்து மீடியாஸில் வந்திருக்குன்றப்ப ஸோ கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கலந்து பேசி ஒரு முடிவை வந்து எடுத்து அமைதியாக வந்து போனீங்க அப்படின்னா அது உங்கள் கட்சிக்கு நல்லது. இல்லை அப்படின்னா உங்கள் கட்சி வந்து ரெண்டாக உடஞ்சி இல்லை மூணாக உடஞ்சிது அப்படின்னா அது நல்லது கிடையாது. பின்னாடி வர சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு இடத்துக்கு வந்து போகுது. ஆனால் நீங்கள் ரொம்ப நாளாக இருந்துமே வந்து ஒரு இடத்துக்கு வந்து போக முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் இதுவும் ஒரு காரணமாயிரும். குடும்ப அரசியல் அப்படின்ற இந்த ஒரு காரணமாகவும் இது ஒரு மாறப்படும். இது வரைக்குமே குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சியை பற்றி வந்து பேசாமல் இருந்தாங்க. ஆனால் எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி அடிச்சுக்க ஆரம்பிச்சிங்க, அதிலிருந்தே குடும்ப அரசியல் கொண்ட ஒரு கட்சி அப்படின்ற அந்த ஒரு இடத்த பாமக பிடித்து விட்டதாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.